நம்ம இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கிறது, இங்க பெரிய இளைஞர் கூட்டம் 60 கோடி பேருக்கு மேல இருக்கும், இளைஞர்கள் மட்டுமே 70 கோடி பேர் இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் உலகத்தின் பிற நாட்டு இளைஞர்கள் போல் வலிமையாக இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். இங்க 35 வயசுல இருக்கிற ஒரு பையனையும், பிரான்ஸ்ல இருக்கிற 35 வயசுல இருக்கிற ஒரு ஆளையும், அமெரிக்கால இருக்க 35 வயசுல இருக்க ஒரு ஆளையும், கென்யால 35 வயசுல இருக்கிறவரையும், ரஷ்யால 35 வயசுல இருக்கிறவங்களையும் ஒப்பிட்டு பாருங்க. உடல் ரீதியாக, மன ரீதியாக, உடல் இயக்க ரீதியாக நாம் சற்று வலு குறைவானவர்களாக தான் இருக்கும். நம்ம ஊர்ல 35 வயசுல தொப்பை, சுகரு, கொலஸ்ட்ரால், அப்புறம் பிபி உள்ளவங்க நிறைய பேர். நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் சொல்லக்கூடிய diabetes, hyper tension, heart disease இளைஞர்கள்ட்ட இந்தியாவில நிறைய இருக்கு. அவங்கதான் அடுத்த தலைமுறை. அப்புறம் அதுக்கு கீழே இருக்க 15 வயசு 12 வயசுல இருக்க பிள்ளைங்க இன்னைக்கு பல பேர் ஸ்விக்கிலையும் அமேசான்ல வாங்கி குப்பை உணவு சாப்பிட்றதும் பீஸா பர்கருக்கு பின்னாடி போற பிள்ளைகளா நிறைய நம்ம வளர்த்துட்டோம் நகர்ப்புற பிள்ளைங்களை. அப்போ அந்த 15 வயசுல இருக்கவன் தான் அடுத்த தலைமுறை. அப்ப என்ன செய்யணும்? நீ வந்து பையனை சின்ன பிள்ளைகள் 12 வயசு 14 வயசு பையனை நீ நீட்டு படி, நீ ஃபெட்ஜி படி, நீ வந்து அதை செய் இதை செய்யு போட்டு அவனை வீட்டுக்குள்ளேயே போட்டு இருக்காம அவனை உடல் உறுதியான ஒரு மனிதனா, பையனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் physically they should be fit. இதுதான் ரொம்ப முக்கியம். அவர்களுக்கு சர்க்கரை வரக்கூடாது, அவர்களுக்கு ரத்த கொதிப்பு வரக்கூடாது, அவர்களுக்கு புற்றுநோய்களுக்கான ஒரு வாழ்வியலுக்குள்ள அவங்க போகக்கூடாது. அதை கொடுப்பதுதான் முதல் கல்வியாக இருக்கணும் பெற்றோர்கள். நான் பாக்குறேன், 10 வயசுலயே அவனை நான் நீட்டுக்கு சேர்த்துட்டு இருக்கேன், ஃபிட்ஜிக்கு சேர்த்துட்டு இருக்கேன்னு அவன் கடைசியில டாக்டரா வரும்போது டாக்டரா இருப்பான், கூடவே ஒரு மனநோயாளியாவும் இருந்தானா என்ன பண்ணுவீங்க? அவன் நல்லா MBBS படிச்சு MD முடிச்சு உன் கூட ஒரு உளவியல் ரீதியாக வலிமையற்ற மனிதனா இருந்தா, ஒரு நல்ல IITல படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்?
உண்மை.
அவனுக்கும் பிரயோஜனம் கிடையாது, நாட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, சமூகத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. உடலை உறுதிப்பட வைப்பது, அவனை பிசிக்கலா ஃபிட்டா இருக்கணும். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில, நான் வந்து 40 வருஷம் முன்னாடி 35 வருஷம் முன்னாடி எல்லாம் திருநெல்வேலியில வந்து ஜிம் ஒண்ணு கிடையாது. அதாவது VOC மைதானம்னு ஒண்ணு உண்டு. அங்க 2 இடத்துல கம்பி வச்சு பார் வச்சிருப்பாங்க. அங்க போய் பார் ஏறதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்ல போய் நின்னா என்னைய ஒரு நாள் எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா வீட்டை விட்டு வெளியே நிப்பாட்டாங்க. ஏன் மைதானத்துல போய் ஜிம்முக்கு போற? ஏன்னா ஜிம்முக்கு போறவன் அப்படின்னாலே வந்து இந்த நம்பியாருக்கு பின்னாடி மொட்டை கபாலி அப்படின்னு ஒரு 4-5 பேர் அவங்கதான் வந்து ஜிம்முக்கு போவாங்க.
ரவுடி பசங்கன்னு ஒரு ஃபீலிங் இருந்தது.
அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு என் பையன் என் பொண்ணெல்லாம் ஜிம்மு போலன்னா அது என்னமோ லைஃபே போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. உண்மையிலேயே இந்த மாற்றம் வரவேற்றத்துக்குரிய மாற்றம். ஏன்னா உடலை உறுதிப்படுத்துவதனுடைய அவசியத்தை இன்றைய தலைமுறை உணர்ந்திருக்கிறார்கள். நாம் அதை ஊக்குவிக்க வேண்டும். அவர்களை வந்து சிறப்பா பிசிக்கலா ஃபிட்டா இருக்கிறத ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிபிகேஷனா வைக்கணும்.